சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றி கூட நீ அறியாமல் உன் மனதில் குழப்பங்களோடும் வருத்தங்களோடும் அதை நினைத்து கொண்டு நீ இருந்தால் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை எப்படி அறிந்து கொள்வாய்? தேவையில்லாத கவலைகளை மனதில் வைத்து கொண்டும் நடந்து முடிந்ததை நினைத்து கொண்டும் இருந்தால் இனி நடக்கப் போவதை யார் கவனிப்பாய்? என் குழந்தையே, நடந்ததை நினைத்து கொண்டே இருப்பதை விட்டுவிட்டு நடப்பது இனி நன்றாக நடக்க வேண்டும், நன்மையில் நடக்க வேண்டும் என்று எண்ணி முயற்சி செய்து உன் வாழ்க்கையில் எப்படி முன்னுக்கு வர வேண்டும், எப்படி உன் துணையிடம் சேர வேண்டும், எப்படி உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக அமைப்பது என்று நீ யோசித்தால் அது பிரயோஜனமாக இருக்கும். மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று அவர்களை பார்த்து கொண்டே இருந்தாய் என்றால் உன் வாழ்க்கை எப்படி சிறப்பாகும்? அதை எல்லாம் விட்டுவிடு. அடுத்தவர்களை பற்றிய எண்ணங்களை விட்டுவிட்டு உன் வாழ்க்கையை பற்றிய எண்ணத்தை நீ இருந்தால் மட்டும்தான் இன்னும் உன் வாழ்க்கையில் வெற்றிகளும் மகிழ்ச்சியும் அமையும் என்று அனைத்தும் உன்னை தேடி வரும். என் குழந்தையே, உன்னை சுற்றி நடக்கின்ற அனைத்தும் நல்லதாகவே நடக்கப் போகிறது. எதற்கும் கவலை கொள்ளாதே. உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் உன்னை சுற்றி கொண்டு தான் இருக்கின்றது. உனக்கு தெரியாமல் நீ இருக்கிறாய். இப்பொழுது உன் துணையின் இல்லத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்று தெரியுமா? உன் துணை இல்லத்தில் துணையின் மனதை மாற்ற சதிவேலை நடந்து கொண்டிருக்கின்றது. மனதை மாற்ற வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அது ஏன் தெரியுமா? இப்போதுதான் உன் துணையின் மனதில் உன்னை பற்றிய எண்ணங்கள் வரத் தொடங்கிவிட்டது. அதனால் அதை பிடிக்காத அவர்கள் உன் துணையின் மனதை மாற்ற சரிவேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். என் குழந்தையே, இதுவும் உன்னுடன் இருக்கும் ஒரு நபருக்கும் இது தெரியும். அது யார் என்று கூடிய விரைவில் உனக்கு வெளிச்சத்திற்கு கொண்டு வருகிறேன். இதுவும் உனக்கு தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான் இப்போது உன்னிடம் நான் கூறிக்கொண்டிருக்கின்றேன். இதை நான் சரி செய்து விடுவேன். நான் உன் துணையின் மனதில் இருந்து அவருக்கு அறிவுரை கூறிக்கொண்டிருக்கும் போது அவரை மாற்ற நினைக்கும் அவர்கள் வேலை என்னிடம் பலிக்கச் செய்யாது. அதை நான் பார்த்து கொள்வேன். பிறகு என் சாயப்பா என்னிடம் சொல்லி என்னை வருத்தப்பட வைக்கிறீர்களே என்று கேட்கின்றாயா? உனக்கு இது தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான் உன்னிடம் கூறுகிறேன். உன்னை பற்றிய அனைத்து விஷயங்களும் என் பொறுப்பாக இருக்கும்போது இதை மட்டும் நான் விட்டுவிடுவேனா? இதை உன் அப்பா பார்த்து கொள்கின்றேன். நீ உன்னை சுற்றி இருப்பவர்களை பார்த்து கொண்டே இருப்பதை விட்டுவிட்டு உன் வேலையில் கவனம் செலுத்து. உன் துணை உன்னை தேடி வரும்போது நீ செழிப்பாக இருக்க வேண்டாமா? அப்பா சொல்வதை கேட்டு மனக்குழப்பத்தை விட்டு தைரியமாக இருக்க பழகு. ஏனென்றால் உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். எல்லாவற்றையும் சரி செய்து தருகின்றேன். எல்லாம் உனக்கு நல்லபடியாகவே நடந்து முடியப் போகின்றது. எல்லாம் உனக்கு நன்மையே. Om Sairam. நன்றி, வணக்கம்.